தனிப்பெரும் கருணையினாலே இறைவனை தன்னுடைய இஷ்ட தெய்வமாக குலதெய்வமாக ஏற்றுக்கொள்வதோடு இறைவன் எங்கும் எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றார் என்கிற சமய நோக்கோடு திருவிழாக்கள் செய்யும் பொழுது மனிதர்களுடைய மட்டுமல்ல அனைத்து ஜீவராசிகளுடைய வாழ்வானது சிறக்க வேண்டும் என்றும் இனி பிறவியே வேண்டாம் என்கிற பெருநோக்கோடு அருளாளர்கள் அருள் செய்த அற்புதமான அந்த சிவபுராணத்திலிருந்து நாம் திருவிழாக்களிலே மட்டும்தான் இது போன்ற அற்புதமான காட்சிகளை காண கிடைக்க பெற்ற பாக்கியம் பெற்றவர்களாக இருப்போம். மதுரையில கிட்டத்தட்ட நூத்தி எட்டு திருவிளையாடல்களை இறைவன் வகுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திருவிளையாடல் புராணத்துல. பெரிய புராணத்தினுடைய அடிப்படையில அறுபத்தி மூன்று ஆழ்வார்களுடைய சரித்திரங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வருது. பன்னிரு ஆழ்வார்களுடைய சரித்திரங்கள் பெருமாள் ஆலயங்களிலே தெரிய வருகிறது. இப்படி ஒவ்வொரு திருவிழாக்களிலும் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் மனிதனுடைய வாழ்க்கையோடு ஒன்றி வாழ்வியல் நெறியாகவே சிறப்பு பெறுகிறது. அதுக்கு உதாரணம் இதுதான். இன்று காலை வரையிலும் அன்னை சிநேகவல்லி தாயாருக்கு அற்புதமான மக நட்சத்திரத்திலே பெருந்தேரும், அதைத் தொடர்ந்து பூரத்திலே தீர்த்தமும் அன்னையினுடைய அருளாட்சியால் வழங்கப்பெற்று அனைவரும் தீர்த்த பிரசாதத்தோடு நாம் இப்பொழுது இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த மாலை வேளையில அன்னையானவள் இறைவனுடைய இடப்பாகத்தை அடைய வேண்டும் என்கிற பெருநோக்கோடு தட்சனுடைய மகளாக பிறந்த பிறகு, தட்சனுடைய சம்ஹாரத்தை தொடர்ந்து அவருக்கு அனுகிரகம் செய்த பிறகு சிவபெருமானுடைய வழிகாட்டுதலின் பேரிலேயே தவம் செய்வதற்காக அவர்கள் உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து திசைகளையும் நோக்கி சென்றதாக புராணங்கள் சொல்லுகின்றன. அதுவும் குறிப்பாக எட்டு திசையை நோக்கி அவர்கள் செல்கிறார்கள். எட்டிலே இருக்கக்கூடிய திசை தெய்வங்கள் யார் என்று கேட்டால் இந்திரன் முதல் அக்னி, தர்மராஜன் என்கிற யமதர்மன், நிருதி பகவான், வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்று அழைக்கப்படுகின்ற நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஈசான திசை வரையிலும் அன்னையானவள் ஈரேழு பதினாலு உலகங்களையும் சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு திசையிலும் இருக்கக்கூடிய அந்த திசை தெய்வங்களை நேரடியாக சந்தித்து தன்னுடைய வில்லினாலே, தன்னுடைய அம்பினாலே, தன்னுடைய கருணா கடாட்சத்தினாலே அவர்களோடு சண்டை போட்டு, அங்கே சண்டை போடுறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஆணவ மலங்களை நீக்கி நான் தான் இந்த திசைக்கு அதிபதி, என்னை விட்டா யாரும் கிடையாது என்று இந்திரன் முதல் இருக்கக்கூடிய திசை தெய்வங்கள் நினைக்கக்கூடாது என்கிற காரணத்தினாலே அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆணவ மலங்களை நீக்கி அனுகிரகம் செய்வதற்காக எட்டு திசையிலும் சென்று அந்த சண்டை போடுவது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்திய அம்பாளானவள் ஈசான திசையில வரும்பொழுது இறைவனுடைய இன்னொரு வடிவமாக இருக்கக்கூடிய காலபைரவருடைய இடம் இது. இந்த இடம் ஈசான மூலை என்று சொல்லப்படுவது. இங்கிருந்துதான் ஒவ்வொரு ஜீவராசியினுடைய வாழ்வுக்கு ஆதாரமான அனுகிரக சக்தியானது அதாவது இங்கிருந்து நிருதி திசையை நோக்கி செல்வதாக நம்முடைய ஆகமங்கள் வேதங்கள் எல்லாம் மொழிந்திருக்கின்றன. அந்த அடிப்படையிலே அன்னையானவள் மூன்று தனங்களோடு பர்வதராஜன் மகளாக பிறந்தது போலவே இங்கே மதுரை என்பதில் இருக்கக்கூடிய பாண்டியவனுடைய மகளாக அவதரித்து அந்த மூன்றாவது தனம் யாரோடு சண்டை போடும் பொழுது மறைகிறதோ அந்த இடத்துல இறைவன் உனக்கு அருள் செய்வார் என்று இறைவனே சொன்னதற்கு இணங்க அந்த கட்டளை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு திசையிலும் சண்டை போட்டு அந்த போர் புரிந்த அன்னையானவள் ஈசான திசையிலே சிவபெருமானுடைய எதிர்நோக்கி அவருடைய சன்னிதானத்திலே போர் புரியும் பொழுது மூன்றாவது தனம் மறைந்ததாக சரித்திரங்கள் சொல்கின்றன. இந்த மூன்றாவது தனம்னா என்னமோ நினைச்சுக்க வேண்டாம், நம்ம எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவ மலம் தான். நம்ம எல்லாரும் ஜீவன் சொக்கியமா இருக்கணும்னா அதுக்கு தாயினுடைய அந்த அவங்களுடைய ரத்தத்திலேருந்து மாறி வந்த தாய்ப்பால் தான் ஆதாரமா இருக்கு. இந்த தாய்ப்பால் அருந்தும் பொழுது அன்னையானவள் நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, தாய்மை என்பது தூய்மை, அதுவே தெய்வீகம், அதுவே அன்போடு நாம் இருக்க வேண்டிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம் என்று அருள் செய்திருக்கிறார்கள். அந்த தாய்ப்பால் அருந்தும் பொழுது எப்படி அன்னையானவள் தாய்மையை புகட்டுகின்றாளோ, தாய்ப்பால் அருந்திய பிறகு மனிதனுக்கு வரக்கூடியது ஆணவம் என்று சொல்லக்கூடிய நான் தான் வந்துட்டேன், இந்த மனிதனா பிறந்துட்டேன், இனிமே என்னை விட்டா யாரும் கிடையாது என்கிற அழுக்கு நமக்குள்ள வரும். அது இல்லாமல் மனிதனே கிடையாது. ஆனா அது அழுக்க போக்கிக் கொள்வதற்கு ஆலயங்கள் தான் சிறப்பு வாய்ந்தது. ஆகையினாலே அன்றாட வழிபாடு செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய தீவினைகள் தவறுகள் எல்லாம் திருத்திக் கொள்வதற்கு ஆலயத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களை உயர்வாக சொல்லப்பட்டிருக்கிறது சிவனுடைய வாக்கினால், அருள் வாக்கினாலே ஆகமங்கள். ஆகினால் அவன் அருளால் அவன் தாழ் வணங்குவது போல இந்த மூன்றாவது தனமாகிய ஆணவம் என்கிற மலத்தை நீக்கி சிவபெருமானே காட்சி கொடுக்கக்கூடிய காட்சியானது இங்கே அற்புதமாக நடைபெறுகிறது. இதை வந்து திக் விஜயம் என்று சொல்வார்கள். திசை, திக் என்றால் திசைன்னு சொல்லுவோம், விஜயம் என்று சொன்னால் வெற்றியோடு நாம் வந்து அடுத்த குறிக்கோளை நோக்கி செல்வது. இங்கே அம்பாளுடைய குறிக்கோள் என்னன்னா இறைவனுடைய இடப்பாகத்தை அடைவது. இங்கே இறைவனானவர் அன்னைக்கு ரிஷபாரூடராக காட்சி கொடுக்கிறார். இங்க பாருங்க, சிவபெருமான் அப்படின்னு சொன்னா என்ன நமக்கு காட்சி பொருள் கேட்டீங்கன்னா, ஒரு பக்கத்துல சிவன் இருக்கிறாரு, இன்னொரு பக்கத்துல இடப்பாகத்துல அம்பாள் இருக்கிறாங்க. நடுவுல ஸ்கந்தம் என்று சொல்லக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஸ்கந்தமாக வாசனையாக வாசனாவனத்தோடு இருக்கிறது. இந்த மூன்று வடிவங்களும் உண்மையான பொருள் என்று, முப்பொருள் உண்மை என்று சொல்வார்கள் சித்தாந்தத்திலே. இதை அருள் செய்தது சிவபெருமானே தான். ஆகினால்தான் சித்தாந்த அடிப்படையில சோமாஸ்கந்த வடிவத்தோடு ரிஷபாரூடராக அன்னைக்கு காட்சி கொடுத்து மாலை மாற்றிக்கொண்டு நாளைய தினம் தவம் இருந்து என்னை ஏற்றுக்கொள்வாய் என்று இறைவன் அருளி செய்ததற்கு இணங்க இன்றைய இந்த அற்புத காட்சியானது நடைபெற்றது. நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய விழாக்கள்ல இன்னொரு சந்தோஷமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல ஒரு ராமருக்கு கல்யாணம் நடக்கும், திரௌபதி அம்மனுக்கு தர்மருக்கு கல்யாணம் நடக்கும், அந்த பக்கத்துல காத்தாயி அன்னைக்கு கல்யாணம் நடக்கும், கோயிலுக்குள்ள முருகனுக்கு கல்யாணம் நடக்கும், அதன் பிறகு சிவபெருமானுக்கு கல்யாணம் நடக்கும். அப்ப இந்த கல்யாண கோலங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய தீவினைகள் அகல்வதோடு இங்க மாலை மாத்தும் போது ஒரு மாலை வாங்கி கொடுத்தாச்சுன்னு சொன்னா அடுத்த வருஷம் அவங்க திருமண கோலத்தோடு இங்க வருவாங்கிறது தான் சாட்சி பூர்வமான உண்மை. ஆகையினால் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லோரும் அன்போடு நடைபெறக்கூடிய தீப ஆராதனை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டிக் கொள்ள வேண்டும். இங்கே ஆலய வழிபாடு செய்யும் பொழுது என்ன வேண்டுதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமேங்கிறதா அந்த அற்புதமான வாக்கியம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களா.
சந்தோஷம் தான் சொல்லுவாங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய வேற்றுமை, நமக்குள்ள இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகள் அனைத்தையும் ஆலய வழிபாட்டிலே திருவிழாவிலே களைந்து கொள்வதற்கு இது பாக்கியமான செயல். வாருங்கள் மெய்யன்பர்களே, நாளைய தினம் அன்னையானவள் பஞ்சாக்னி மத்தியிலே தபசு மண்டபத்திலே கைகள் இரண்டும் தலைமேல் சிறமேல் தூக்கி வலது காலை மடக்கி இடது கால் ஊன்றி பூர்ணகும்பத்துக்கு மேல ஒரு வைர ஊசி வைத்து அதன் மேல் எலுமிச்சம்பழம் நட்டு அன்னையானவள் தவம் இருக்க செல்கிறாள். இங்க எப்படி எட்டு திசையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை அருளாளர்களை ஜெயிச்சுட்டு வந்தாங்களோ அது போல அங்கே தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்ம விசாரம் என்று சொல்லக்கூடிய உள்நோக்கி சொல்லக்கூடிய விஷயம் அது. அதாவது நம்ம வெளியில உள்ளவங்களை பார்த்து நீ தப்பானவன் நீ தப்பானவன் நீ என்ன பண்ணிட்டேன்னு கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா? அந்த கேள்வியை நிறுத்திட்டு அன்னையே என்ன பண்றாங்கன்னா தன்னை சுற்றிலும் அஞ்சு அக்னியை வளர்த்து இயற்கைக்கு நாம் என்ன செய்தோம், நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்களையும் முறையாக பயன்படுத்தினோமா, அப்படி பயன்படுத்தும் பொழுது அது குறித்த மரியாதையை செய்தோமா என்று அன்னையே நமக்கு வழிகாட்டுறது போல அந்த மகாமண்டபத்திலே ஐந்து இடங்களிலே அக்னி வளர்த்து அந்த அக்னியினுடைய மத்தியிலே தவம் இருந்து இறைவனார் அவர் மீண்டும் அன்னைக்கு ரிஷபாரூடாக காட்சி கொடுத்து இங்க எப்படி மாலை மாற்றுவாங்களோ அதே போல சன்னிதானத்திலே மாலை மாற்றுவாங்க. இங்கே ஒரு மாலை மாற்று வைபவம், சன்னிதானத்தை நாளைய தினம் காலையில ஒரு ஒன்பது மணி அளவிலே மாலை மாற்றக்கூடிய வைபவம் நடைபெறும். அந்த சந்தோஷத்தோடு அன்னை வந்து மறுநாள் கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுவாங்க. இந்த வருஷம் சௌம வாசரம் பௌம வாசரம் என்று சொல்வார்கள். புதனுடைய வாசரம் மகாவிஷ்ணுடைய அனுகிரகம். ஆகினால புதன்கிழமை என்று கல்யாணம் நடக்கிறது. சரியா பத்து மணிக்குள்ள ஒன்பது மணிக்குள்ள வந்துட்டீங்கன்னா மஞ்சள் இந்த நீராட்டு பார்க்கலாம் எல்லாரும். பெண்களுக்கு நடைபெறக்கூடிய அந்த மஞ்சள் கிழங்கெல்லாம் வச்சு பெண்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அது வருண தீர்த்த கரையில செய்வாங்க. அது பிறகு ஊஞ்சல், ஊஞ்சலுக்கு அப்புறம் திருக்கல்யாணமானது பத்து மணி முதல் பதினோரு மணிக்குள்ள நடக்கும். பத்தரை மணிக்கெல்லாம் திருமாங்கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஆகிய மெய்யன்பர்கள் ஒரு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள புதன்கிழமை காலையில மகாமண்டபத்திலே ஒன்று கூடி மூன்று மாலை மாற்றக்கூடிய வைபவத்தை கண்குளிர கண்டு இந்த பூமியில கலியுகத்துல எத்தனையோ துன்பங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாம் மறந்து அதெல்லாம் விலக்கி வச்சுட்டு நம்முடைய இல்வாழ்க்கையிலே ஆனந்தம் அடைவதற்கு, மகிழ்ச்சி அடைவதற்கு, சந்தோஷம் அடைவதற்கு, நம்முடைய குறைகளை நாமே நீக்கிக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு திருவிழாக்கள். எல்லாரும் தீபாவளி நடக்கும் பொழுது சந்தோஷமா விண்ணதிர நம பார்வதி பதையேன்னு சொல்லி அரகர மகாதேவான்னு சொல்லணும். சொல்லும் போது உங்க உடம்பெல்லாம் என்ன பண்ணணும், அப்படியே அதிரணும். ஹர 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 மகாதேவான்னு சொல்லும் பொழுது ஏதோ மூணுக்குன்னு சொல்லப்படாது. ஏன்னா அப்படி சொல்ல சொல்ல ஆரோக்கியம் பெருகும். அந்த தீபாராதனை கண்ணில் பார்க்கும் பொழுது கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும், மனசுல இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்பெல்லாம் போய் அமைதி வரும். ஆகிய இப்பொழுது தீபாராதனை நடைபெறுகிறது. அதன் பிறகு அங்கே இருங்க, ரெண்டு மூணு இடத்துல இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் விபூதி தருவாங்க. அத்தனை பேருக்கு விபூதி கொடுத்துட்டு தான் நாங்க இங்கேருந்து புறப்படுவோம். அதனால யாரும் குழந்தைகளோ பெரியவங்களோ தள்ளிட்டு வந்துடாதீங்க, அங்கேயாவது இருங்க. பக்கத்துல வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா சுத்தி வரும்போது தந்துருவாங்க. தீபா.